ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவை பாடுவேன். எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவேன். ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவை பாடுவேன். எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையுமே, அகமகிழ்ந்தேன் அவரிலே. அர்ப்பணித்தேன் என்னையுமே, அகமகிழ்ந்தேன் அவரிலே. அவரே என் வாழ்வின் அற்புதம், அவரில் என் வாழ்வு உன்னதம். ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவை பாடுவேன். எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவேன்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உயர்த்தி கொண்டாடுவதற்கும் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கும் ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இரண்டாவது பகுதியை நாம் தியானிக்கிறோம். முதலாவது பகுதியிலே ஆண்டவரோடு கூட கொண்டிருக்கிற ரிலேஷன்ஷிப்பை எப்படி நான் வலுப்படுத்த வேண்டும் என்பதை தியானித்தோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி தகப்பனை அழைக்கின்ற உறவை நான் இன்னும் வலுப்படுத்த வேண்டும் என்றால் தகப்பன் பரிசுத்தராக இருக்கிறது போல நானும் பரிசுத்தராக இருக்க வேண்டும். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லுகிற அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அவருடைய பரிசுத்தத்தை அணிந்து கொள்வதற்கு நமக்கு உதவி செய்யட்டும். இது அவருக்கும் எனக்கும் உள்ள உறவை பலப்படுத்துகிறது. ரெண்டாவது ஆர் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர் என்னை நம்பி கொடுத்திருக்கின்ற மகன் என்கின்ற அந்த ஸ்தானத்தை கொடுக்கிறது மட்டுமல்லாமல் நான் செய்கிறது என் மகனும் செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அதுதான் அடுத்த ஜெபம். என்ன ஜெபம்? உம்முடைய ராஜ்யம் வருவதாக. என்னுடைய விருப்பம் எல்லாம் ஆண்டவருடைய ராஜ்யம் வர வேண்டும் என்பதுதான். இனி எனக்கு தனிப்பட்ட விருப்பம் எதுவும் இல்லை. அது எப்படி இந்த பூமியிலே கொண்டு வர வேண்டும், அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆண்டவருடைய ராஜ்யம் வர வேண்டும். அந்த ராஜ்யம் வருவதற்கு நான் செய்ய வேண்டிய பொறுப்புகள் என்னன்னா, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அப்போ ஆண்டவருடைய ராஜ்யம் எப்படி இங்கு கட்டப்பட முடியும் என்றால், ஏற்கனவே கட்டப்பட்டு கொண்டிருக்கிற இடம் எங்கன்னா நித்திய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அந்த பரலோக ராஜ்யத்தில் அது எப்படி கட்டப்படுகிறது பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவருடைய சித்தம் மட்டுமே அங்கு செய்யப்படுகிறது.
அதே ஆண்டவருடைய ராஜ்யம் இங்கே வரணும்னா அங்கே என்ன செய்யப்படுகிறதோ அதே பூமியிலே செய்யப்பட வேண்டும். அது யார் செய்வா அப்படின்னு பார்த்தா, பிதா என்று அழைக்கின்ற குமாரனாகிய மகனாகிய மகளாகிய நானும் நீங்களும் தான் செய்யணும். அதுதான் நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் உணர்ந்து ஜீவனுள்ள காலமெல்லாம் ஆண்டவரே நான் வாழுவேன் என்று சொல்லி தீர்மானம் எடுக்கும் பொழுது, அவர் முதலாவது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்னென்னா ஆண்டவருடைய சித்தம் செய்வது. முதலும் கடைசியும் அதுதான். பூமியிலே பரத்திலே எப்படி ஆண்டவருடைய சித்தம் அங்கு நிறைவேற்றி பட்டு கொண்டே இருக்கிறதோ, அதே போல அந்த சித்தத்தை பூமியிலே நிறைவேற்றுவதற்கு என்னையும் உங்களையும் ஆண்டவர் தெரிந்தெடுத்து பொறுப்பு கொடுத்திருக்கிறார். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் செய்யணும்னா என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சித்தம் மட்டுமே ஆளுகை செய்ய வேண்டும். என் சுய சித்தமோ மற்ற மனிதர்களை பிரியப்படுத்துகிற வகையிலே வாழ்வதோ அப்படியெல்லாம் கிடையாது. பிதாவுடைய சித்தம் எப்படி பரத்திலே செய்யப்படுகிறதோ அதே போல பூமியிலே செய்யப்படுவதற்கு என்னை நான் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய ராஜ்யம் பூமியிலே ஸ்தாபிக்கப்படுவதற்கு நம்ம ஆயத்தம் பண்ண முடியும்.